செய்தியாளர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களுக்கும் நான் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனெனில் எத்தனை முறை சமீப காலங்களில் இந்த விமான நிலையத்துக்கு வருவேன் டெல்லியோ மதுரையோ கோயம்புத்தூரோ சென்று திரும்பி நான் வீட்டுக்கு செல்லும்போது ஒரு ஐந்தாறு மாவட்ட செயலாளர்கள் மட்டும் வருவார்கள் பொதுவாக செய்தியாளர்கள் இங்கே வருவதில்லை நான் அதை தவறாக சொல்லவில்லை அவர்களுக்கு பல பணிகள் இருக்கும் இதைவிட முக்கியமான பல நிகழ்ச்சிகள் இருக்கும் அதையெல்லாம் அவர்கள் போய் அந்த செய்திகளை சேகரிக்க சொல்லுகிற காரணத்தினால் அவர்கள் வரவில்லை என்று நான் நினைத்துக் கொள்கிறேன் உறவுதான் இன்றைக்கு இப்பொழுது இருக்கின்ற சூழலில் நூற்றுக்கணக்கான கழகத்தோழர்கள் மாவட்ட செயலாளர்கள் வந்ததோடு செய்தியாளர்களும் தொலைக்காட்சி ஊடக நண்பர்களும் பெருமளவிலே இங்கே வந்திருப்பதை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைவதோடு உங்களுக்கு என்னுடைய நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் தன் கட்டமைப்பை வலுப்படுத்திக் கொள்ளுகின்ற குறிக்கோளோடு ஏழு மண்டலங்களாக தமிழகத்தை பிரித்து ஒவ்வொரு மண்டலத்திலும் ஏழு அல்லது எட்டு அல்லது ஒன்பது மாவட்ட கழகங்கள் அதை உள்ளடக்கியதாக இருக்கும் அந்த ஏழு மண்டலங்களிலும் நான் எங்களுடைய தலைவர் பொருளாளர் துணைப் செயலாளர்களோடு சென்று கழகத்தின் முன்னணி சொற்பொழிவாளர்களையும் அழைத்து கொண்டு சென்று ஒவ்வொரு இடத்திலும் ஆயிரக்கணக்கான தோழர்கள் வந்தது எனக்கே பிரமிப்பூட்டியது நான் அவ்வளவு கூட்டங்களை சமீபகாரத்திலே பார்த்ததில்லை அந்த ஏழு மண்டலங்களிலும் ஏழு நாட்கள் வெற்றிகரமாக அந்த செயல்வீரர்களை கூட்டி திருச்சி மாவட்டத்தில் காவிரி ஆற்றங்கரையில் செப்டம்பர் பதினைந்தில் பேரறிஞர் அண்ணாவர்களினுடைய பிறந்தநாள் விழா மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்துவதென்று திட்டமிட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அந்த மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகளோடு வந்து சந்தித்த போது திருச்சி மாநாட்டுக்கு அவர்கள் ஒவ்வொரு பகுதியிலிருந்து பல்லாயிர கணக்கிலே வருவதாக சொன்னார்கள் சுவர் எழுத்து என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அக்டோபருக்கு பிறகு தொண்ணூற்றி நாலில் எழுச்சி பேரணியை ஏப்ரல் பதினாறில் நான் ஏற்பாடு செய்தபோது மாலை மூணு மணிக்கு தொடங்கிய அந்த கூட்டம் மறுநாள் காலை மணி வரையிலும் இதுவரை தலைநகர் சென்னை அப்படி ஒரு பேரணி கூட்டத்தை சந்தித்ததில்லை இனி சந்திக்க வாய்ப்பும் இல்லை அத்தனை லட்சம் பேர் தமிழகம் புறாவிரும் இருந்து திரண்டு வந்து அந்த பேரணியை நடத்தி காட்டினார்கள் அதன் பிறகு துயரத்துக்கு மேல் துயரமாக அங்கே சென்னை மாவட்ட செயலாளர் மாவீரன் ஏழுமலை வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அப்பொழுது என்னோடு இடுகாடு சுடுகாடு வரை நடந்து வந்த தினகரன் கேபிகே ஐயா அவர்கள் அதற்கு பிறகு ஒரு ஐந்து ஆறு மாதங்களுக்குள்ளாக அவர் மாமல்லபுரம் கடற்கரையிலே அவர் சென்றபோது இதய வெடித்து அங்கேயே விழுந்து மறைந்து போனார் நான் நாகர்கோவிலிருந்தே திருவனந்தபுரம் சென்று விமானத்தை பிடித்துக்கு வந்தேன் பேர அரணாக எனக்கு இருந்த கேபி கே மறைந்த போதும் அதன் பிறகு தத்துவ கவிஞர் என் அருவியர் அண்ணன் குடியரசு அவர்கள் துணை பொதுச் செயலாளராக இருந்தார்களே அவர்கள் மறைந்த போதும் நான் மிகுந்த வேதனைகளுக்கு ஆளாக்கப்பட்டேன் தொண்ணூத்தி ஐந்தாம் வருடம் ஜூலை முப்பத்தி ஒன்று முப்பது முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்று இந்த மூன்று நாட்கள் திருச்சியில் இடமலைப்பட்டி புதூரிலே மாநில முதல் மாநாட்டை நாங்கள் நடத்தினோம் அந்த மாநாட்டுக்கு அர்கிசர் சுர்ஜேத் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய செயலாளர் அவரும் தமிழ்நாட்டு செயலாளர் சங்கரையா அவர்களும் மார்க்சிஸ்ட் முன்னணி தோழர்களும் அந்த பேரணியை பார்ப்ப வந்ததோடு மட்டுமல்லாமல் விடியற்காலை மூன்று மணிக்கு வந்து எங்கள் அந்த மாநாட்டிலே மேடையிலே பேசினார்கள் விடியற்காலை ஆறரை மணி வரை அந்த ஊர்வலம் வந்தவண்ணம் இருந்தது இது தொண்ணூத்தி ஐந்திலே நாங்கள் நடத்திய திருச்சி மாநில மாநாடு அதற்கு பிறகு இப்பொழுது அதே ஹோர் எழுச்சியோடு இந்த மாநில மாநாட்டை நடத்திவிட வேண்டும் என்றுதான் இந்த ஏழு மண்டலங்களிலும் நான் உரையாற்றுகிற பொழுது அதையே பிரதானமாகச் சொன்னேன் அவர்கள் அதற்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதே போல செப்டம்பர் பதினைந்தில் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் மறுமலர்ச்சி பேரணி என அறிவித்து இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களையும் உள்துறை அமைச்சர் லால் லால்கிருஷன் அத்வானி அவர்களையும் ஜனதா கட்சியில் முன்னணி தலைவர் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களையும் காஷ்மீர் முதலமைச்சர் டாக்டர் ஃபருக் அப்துல்லா அவர்களையும் பஞ்சாப் முதலமைச்சர் பிரகாஷ் சிங் பாதல் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ஐயா மருத்துவர் ராமதாசு அவர்களையும் எல்லாம் இந்தியா புறாவில் முக்கியமான இடங்களிலே இருந்த தலைவர்களோடு கடற்கரையிலே மாலை பேரணியை வாஜ்பாய் மற்ற தலைவர்களும் ஐந்து மணிக்கு பார்வையிட்டு விட்டு வந்து திரும்ப மேடைக்கு இரவு பத்து மணிக்கு வந்தார்கள் வாஜ்பாய் பேச எழும்போது நள்ளிரவு ஒரு மணி ஆகிவிட்டது அந்த பேரணியில்தான் நெடுங்காலம் அல்ல தமிழர்களின் நெடுங்கால கோரிக்கையான வைகோவின் வேண்டுகோளை ஏற்று என்று பிரகடனம் செய்தார் மறுநாள் ஐயா மூப்பனார் அவர்கள் அமெரிக்காவில் இருந்து என்னை தொலைபேசியில் அழைத்து நான் பிரதமர் இந்திரா காந்தி அம்மையாரோடைய தடையோ நிகழ்ச்சிகளுக்கு சென்றிருக்கிறேன் இரவு பத்து மணிக்கு மேல் பிரதமரை பேச அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் அனுமதி தராது அந்த ப்ளூ புக்கிலே பிரைம் மினிஸ்டர் கூட்டங்கள் இரவு பத்து மணிக்குள் முடிக்க வேண்டும் என்று இருக்கிறது அப்படித்தான் நான் கூட எத்தனையோ தமிழ்நாடு இந்தியா புறாவும் சென்றிருக்கிறேன் என்ன சொக்குப்படி போட்டாய் ராத்திரி ஒரு மணிக்கு பிரதமர் வாஜ்பாய் பேசி இருக்கிறார் என்று கேட்ட போது இல்லையா அவற்ற சொன்ன கூட்டம் பல லட்சக்கணக்கில் வந்திருக்காங்க அவர் பொறுமையா அங்கே ஆளுநர் மாளிகையிலே இருந்துவிட்டு இரவு பதினோரு மணிக்கு மேடைக்கு வந்து ஒரு மணிக்கு பேசினார் அவரை வழியனு இதே விமான நிலையத்துக்கு வேற காரில் வாங்க நான் பிரதமர் வைகோவை கூட அழைச்சிட்டு போக போறேன் சொல்லி என்னையும் அவருடைய இருக்கைக்கு பக்கத்தை உட்கார வைத்து அழைத்து வந்தார் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமை அமைச்சரை வழி இங்கே வந்தபோது அவர் பிரதமர் வரும்போது வந்திருந்தார் அதற்கு பிறகு தொண்ணூத்தி மூன்றுக்கு பிறகு தொண்ணூத்தி எட்டு ஐந்து ஆண்டுகள் கழித்து பார்த்த என்னை வெளியிலே நின்று கொண்டது என்னை அழைத்து உள்ளே கூட்டி வர சொல்லி கே எஸ் ராதாகிருஷ்ணன் தகவலை எனக்கு சொல்ல நான் அவர்கள் அமர்ந்திருந்த இடத்துக்கரையே சொன்ன போது முத்தமிழறிஞர் அவர்கள் தன்னுடைய கரத்தை என் கரத்தை பற்றி கொண்டார் மறுநாள் பிரதமர் அஹா பிறகு பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடத்திலே நான் மாலையிடச் சென்றபோது பக்கத்திலே நின்று இருந்த டாக்டர் கலைஞரிடம் வாஜ்பாய் சொன்னார் யூ ஹாவ் லாஸ்ட் என்சியர் ஃப்ரெண்ட் ஃபைவ் இயர்ஸ் பேக் நவு ஹியாஸ் கம் அகைன் ஹியர் டு சீ மீ ஆல்சோ அண்ட் யூர் செல்ஃப் இப்படி சொன்னார் அதற்கு பிறகு அவர் விடைபெற்று சென்ற பிறகு பத்திரிகையாளர்கள் எல்லாரும் சூழ்ந்து கொண்டு முதலமைச்சர் கலைஞர் அவர்களிடத்தில் இன்றைக்கு இவ்வளவு கூட்டமாக வந்திருக்கார்கள் பிரதமர் நிகழ்ச்சி நேற்று நன்றாக இருந்தது என்று சொன்ன போது வார்த்தை ஆடுவதிலே அவருக்கு நிகர் யாரும் கிடையாது என்று என்று சொல்லிவிட்டு இது என்னையும் என்னுடைய சக தோழர்களையும் பார்த்து சுட்டிக்காட்டி சென்று விட்டார் இதற்கு பிறகு நான் சொல்லுகிறேன் இப்பொழுது ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு இந்த மாநில ஆண்டுதோறும் நாங்கள் அண்ணாவுக்கு மாநில மாநாடு மாவட்ட மாநாடாக தொண்ணூத்தி நாலிலே இருந்து தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறோம் ஒரு வருடம் கூட நாங்கள் அந்த கடமையில் தவறியவர்கள் அல்ல அதே கடமை உணர்வோடுதான் இப்பொழுது இந்த ஆண்டு மிகச்சிறப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய மாநாட்டு பிறந்தநாள் விழா மாநாட்டை நடத்த வேண்டும் ஏனெனில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி வட்டாரங்கள் இந்த தமிழகத்தை கபலீகரம் செய்து விடலாம் என்று கருதி கொண்டு அவர்கள் முயற்சிக்கிறார்கள் அது நடக்காது இது பெரியாரின் பூமி அண்ணாவின் மண் திராவிட இயக்க பூமி எங்கே அவர்கள் கால் வைக்க முடியாது அவர்கள் எத்தகைய முயற்சி பண்ணினாலும் சரி எத்தனை கோடிகளை யாருக்கு வாரி இறைத்தாலும் சரி அவர்களிலே நிச்சயமாக அவருடைய மனக்கோட்டை மண்கோட்டையாக தகர்ந்து போகும் தவிடுபடியாகும் என்பதை சொல்லிக்கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதோடு திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்த மெஜாரிட்டியை இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி அப்சல்யூட் மெஜாரிட்டி அவர்களுக்கு கிடைக்கும் கூட்டடி கட்சிகளும் அந்த தேர்தல் களத்திலே வெற்றி பெறும் என்றாலும் கூட்டணி அரசு அமைய வாய்ப்பே இல்லை திமுக தனியாகவே அரசு அமைக்கும் ஆட்சி அமைக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் செய்தியாளர்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் குட் பை சொல்லிட்டு வந்துட்டேன் பார்லிமெண்ட்டுக்கு வாய்ப்புக்கப்பட்ட நான் அந்த கற்பனைகளிலேயோ கனவுகளிலேயோ இல்லை என் கடமையை நான் செய்திருக்கிறேன் அந்த நாடாளுமன்றத்தில் அத்தனை கட்சி தலைவர்களும் கட்சிக்காரர்களும் என்னை மிகவும் நேசிக்கக்கூடியவர்கள் அவர்கள் இன்று என்னுடைய உரைக்குப் பிறகு ஒவ்வொருவராக வந்து எனக்கு வாழ்த்தும் பாராட்டும் சொல்லி இந்த அவைக்கு திரும்பவும் அவர் வர வேண்டும் என்றெல்லாம் தலைவர்கள் பேசினார்கள் நான் அதற்கு அவர்களிடத்தில் எந்த பதிலும் சொல்லவில்லை நான் இப்பொழுது மீண்டும் திட்டமிட்டு நாளை அல்லது நாளை மறுநாள் தமிழகத்தில் முக்கியமான இடங்களில் இஸ்யூ பேஸ்ட் எந்தெந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டை பாதுகாத்தோம் எந்தெந்த பிரச்சனைகளில் தமிழ்நாட்டின் உரிமைகளை பாதுகாத்தோம் ஸ்டெர்லைட்டை எப்படி விரட்டி அடித்தோம் இப்பொழுது மீண்டும் ஸ்டெர்லைட்டை திரட்ட வேண்டும் என்று திறக்க வேண்டும் என்று ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வாய் வீசி கொண்டு வந்து வைத்து ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறது நாசகார முடிவாகவில்லை நடத்தாம் அதே போல முல்லை பெரியார் பிரச்சனைக்கு கம்பத்திலே ஒரு கூட்டம் இந்திய ஆதிக்கத்தை எதிர்க்கக்கூடிய வகையிலே திருப்பூரில் ஒரு கூட்டம் அதை போலவே காவிரி ஆற்றங்கரையிலே காவிரி தீரத்தை பற்றி குழந்தையிலே ஒரு கூட்டம் திண்டுக்கல்லிலே ஒரு கூட்டம் இன்னும் இரண்டு இடங்களை இங்கே சென்னையை அடுத்துள்ள வட்டாரங்களில் உள்ள ஒரு இரண்டு இடங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று யோசனை செய்திருக்கிறோம் நாளை பகலுக்குள் பத்திரிகை குறிப்பிலே ஏழு நாட்கள் ஏழு பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்கள் அத்தனை கூட்டங்களிலும் நான் கலந்து கொள்வேன் என்று நாளை பிற்பகலுக்குள் நான்

அதைவிட பெரிய கூட்டம் நம்முடைய முதலமைச்சர் இப்பொழுது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர் சகோதரர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் செல்கிற இடங்களில் அதைவிட பெரிய கூட்டம் எல்லா இடங்களிலும் வருகிறது லட்சக்கணக்கிலே திரண்டு வருகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழக மக்கள் நேசிக்கிறார்கள் ஆதரிக்கிறார்கள் என்பதற்கு அதுதான் சாட்சியங்கள் போல அரசியலில் கடைசி நேரத்தில் எதுவும் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில் விஜய் வந்து இப்போ கட்சியை தொடங்கியிருக்காரு அவரும் தன்னோட தான் வந்து கட்சியிலும் சாரி ஆட்சியில் பங்குன்னு சொல்லியிருக்காரு மக்கள் நல்ல கூட்டணி உருவாகிறது போல மீண்டும் அது போல ஒரு கூட்டணி உருவாகிறதுக்குனால வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபது சட்டம் ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி உறுதியாகவும் கம்பீரமாகவும் பலமாகவும் நல்ல நேசத்தோடும் இந்த கூட்டணி இருக்கிறது ஆகவே இங்கே சலனத்துக்கோ சஞ்சலத்துக்கோ இந்த கூட்டணியை உள்ள எந்த கட்சிக்கும் அந்த ஒரு துணியளவு எள்ளளவு எண்ணம் கூட இந்த கட்சி தலைவர்களுக்கு கிடையாது என்பதை நான் தெளிவுபடுத்தி விடுகிறேன்